முதல் தடவையாக யாழ்ப்பாணத்தில் ஒரு நடமாடும் ரெஸ்டாரண்ட் ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கு. என்ன மாதிரி?
இது வந்து ஐயா இப்போ கனகாலமாக இப்போ 20 வருஷத்துக்கு மேலே ஒரு ரெஸ்டாரண்டாக செய்து ஓடிக்கொண்டிருக்கு.
ஓ.
இது இப்போ நாங்கள் இப்போ இந்த ரெஸ்டாரண்ட் தொழிலை கொஞ்சம் நிப்பாட்டினால செய்யாமல் இருக்கிறோம்.
ஓ, மற்றது இது உள்ளுக்கு 40 பேர் 10 மேசை இருக்கு.
40 பேர், ஓ 40, உள்ளுக்கு 40 பேருக்கு மேலேருந்து சாப்பிடலாம்.
மேலேயும்
மேலேயும் மேலேயும் ஏறி இருந்து இங்கே பண்ணக்கூடிய மாதிரி நல்ல ஒரு மேய்ச்சல் எல்லாம் இருக்கு.
மேசையிலும் இருக்கு.
அதை போட்டுட்டு இருக்கலாம்.
அதான் 100க்கு 100% ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது.
ரன்னிங் கண்டிஷனாக இருக்கோ எல்லாம் ஓடி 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 காட்டி நான் கொடுப்பேன்.
அதாவது டூரிஸ்ட் பிளேஸ், அதாவது டூரிஸ்ட் பிளேஸுக்கு ஓடக்கூடிய மாதிரி உள்ளுக்கு 10 மேசை இருக்குது. 10 மேசை இருக்குது. 40 பேர் ஒவ்வொரு செட்டாக இருந்து அதை விட உள்ளுக்கும் மேலேயும் இருக்குது.
அதே மாதிரி மேலேயும்
நாங்கள் பஸ்ஸுன்ற உள்பக்கங்கள் என்ன மாதிரி என்றதை நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இப்போ ஒரு மேசையில் வந்து 4 பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ நாலு பேர் இருக்கலாம்.
4 பேர் இருக்கலாம்.
ஓ எக்ஸாம் கதிர் கிடக்கு.
அதை விட ஃபேன் வசதி,
ஏசி வேணும்னாலும் அதை பூட்டி செய்யலாம்.
ஏசி எல்லாம் தேவையாண்டா
ஏசி இப்போ ஏசிஎல் பூட்டி விடுறாண்டா ஏசி கம்பெனியில் அறிவிச்சு விட்டா ஏசியை பூட்டி தருவாங்க.
ஏசி எல்லாம் நீங்கள் மேலதிகமாக பூட்டலாம்.
ஓ மேலதிகா பூட்டலாம்.
இப்போ ஒவ்வொரு இதுக்கும் ஃபேன் போட்டிருக்கு. அதை விட 5 மேசை 4 பேர் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி. அதை விட மேலேயும் இருக்குது கூடுதலான இதே மாதிரி மேலேயும் இருக்குது.
மேலே மேலேயும்
மேலேயும் இருக்கா பார்ப்போம். இது ஒரு இதுதான் வாசல் இருக்குது மேலே ஏறுறதுக்கு.
வாசல் மேலே ஏற
பின்பக்கம் அப்படி மேலே ஏறி மேலேயும் ஒரு 20 பேர், மேலே 20 பேர் இருந்து சாப்பிடலாம். மேலே வந்து நீங்கள் மேசை போடணும் அந்த டைமில். இது எல்லாம் மேசை கீழே இருக்கா?
எல்லாம் கீழே இருக்கு, எடுத்து கொண்டு போட்டு இருக்கலாம். ஓ என்ன இருக்கா, இது கொடுக்கலாம் தான். இப்போ இல்லை, இப்போ நாங்கள் தரமாட்டோம், போட்டுட்டு இருக்கலாம் தானே.
இப்போ நீங்கள் பஸ் எடுக்கும்போது நீங்கள் அந்த மேசையெல்லாம் செட் பண்ணி இவ தருவினம். ஏனென்னா இப்போ பஸ் ஓடையில் நிற்கணும். உங்களுக்கு தெரியும் இந்த ஹோட்டல் வந்து தற்சமயம் பூட்டி இருக்கிறபடியால் இவ வந்து இந்த பஸ்ஸை கொடுக்கணும். இது வந்து 100க்கு 100 ரன்னிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய பஸ். மேலே அதை உள்ளுக்கு எப்படி 10 சீட் இருக்கோ 10 மேசை இருக்குது, அதே மாதிரி மேலேயும் வைக்கலாம். அதை விட இதுக்கெல்லாம் இது இருக்குது, கம்பி இருக்கு.
கம்பி விட்டு கொழி விட்டா எல்லாம் கொழுவெல்லாம்
எல்லா செட்டும் உங்கள்கிட்ட இருக்கு. இப்போ
ஓ எல்லாம் இருக்கு.
இது இந்தியன்ட தானே.
இந்தியா
ஆனால் இது இப்போ நடமாடும் ஒரு ஹோட்டலுக்குரிய பதிவோட இருக்கு.
ஹோட்டல் பதினொன்று இருக்கும். புத்தகம் எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து டாக்ஸி எடுத்து டாக்ஸி புத்தகம் இன்சூரன்ஸ் எல்லாம் கண்டிஷன்
பதிவோட இப்போ மற்ற இப்போ இந்த பஸ்ஸை எடுக்கிற நாங்கள் எல்லாமே இப்போ நாங்கள் இந்த பஸ்ஸை எடுத்து நாங்கள் லைனுக்கு ஓட போகிறோம்னாலும் ஓடலாமே,
ஓடலாம். லைன் ஓடுறதுனாலும் உங்களுக்கு வேறு கலட்டி போட்டு தான் நிப்பாட்டி போட்டு ஓடலாம். சீட்டை மாற்றி போட்டோம்.
ஓடலாமே. வாங்க உள்ளு. அதை விட இது உங்களுக்கு தெரியும் கூடுதலாக ஓடாமல் நின்றபடியாக கொஞ்சம் அப்படி இருக்குது, கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டி கிடக்கும். அதை விட சீட் உங்களுக்கு பார்க்கவே தெரியும். ஒரு மேசையில் 4 பேர் இருந்து ஏசி இருக்குது. அதை விட ஃபேன் இருக்குது. ஏசி வந்து மேற்கொண்டு நீங்கள் பூட்ட வேணுமென்று சொல்லியிருக்கு. உங்களுக்கு தெரியும், அதை செட் பண்ணி கொள்ளலாம். அதை விட 100க்கு 100 ஒரு புது பஸ். அதை விட இது வந்து முதல் முதலாக இலங்கையில் ஆரம்பித்த ஒரு ஹோட்டல் பஸ்ஸு.
ஓ முதல் முதலாக ஆரம்பிச்சிருக்கு. இப்படி ஒரு பஸ் கொழும்புலேயே ஓடல.
கொழும்பிலே ஓடையில். அதை விட யாழ்ப்பாணத்தில் இந்த பஸ் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதை பற்றியும் பார்ப்போம். உங்களுக்கு தெரியும் பார்க்க கூடுதலாக இந்த பஸ் எடுக்கிற நீங்கள் நீட்டாக க்ளீனாக பாருங்க உள்பக்கங்கள்.
பாருங்க,
அதை விட பஸ் எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. எத்தனை வருஷம் ஓடாமல் நின்றது?
இது ஓடிக்கொண்டிருக்கானே இப்பவும் ஓடிக்கொண்டு தான்
ஓடிக்கொண்டு நிற்கு இப்போ. ஆனால் இப்போ வந்து ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருக்கு, நிற்கு. இது வந்து உங்க விலை என்ன சொல்றீங்க நீங்கள்?
வந்து நான் இப்போ ஒரு 65 லட்சம் போட்டிருக்கிறேன்.
ஓ.
சொல்லியிருக்கேன். ஆனால் பேசி கதைச்சு தீர்மானிக்கலாம்.
65 லட்சம் சொல்கிறார். பேசி கதைச்சு எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட லீசிங்கும் செய்யலாமே. லீசிங் வசதியும் செய்யலாம். ஒரு 62 டேஷ் ஒரு நல்ல ஒரு நிலையில் நிற்கிற லேடன் பஸ், இந்தியன் லேடன் பஸ், நடமாடும் ஒரு ரெஸ்டாரண்ட் சொல்லலாம். உங்களுக்கு தெரியும், நீட்டான முறையில் இருக்குது. டயர் வளங்கள்ல இருந்து எல்லாம். உங்கள் நம்பரை போடுறேன் என்ன, மேலதிக தகவலை நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் எடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளலாம். அதை விட உங்களுக்கு வெளிப்பக்கங்கள் பார்க்கலாம். எல்லாம் 100க்கு 100% நல்லா இருக்குது. டீசல் ஏன்னா நீங்கள் பஸ் எடுக்கிற நீங்கள் சிலது வெளி மாவட்டங்கள்லேருந்து எல்லாம் வருவியல் பாப்பியல், அவைகளுக்காக நான் க்ளீனாக பஸ்ஸை காட்டுறேன். பஸ்ஸில் ஒரு குறை இல்லை, நீட்டான முறையில் இருக்குது. ஒரு நடமாடும் ரெஸ்டாரண்ட். அதை விட பெயிண்ட் எல்லாம் நல்ல இதாக அடிச்சிருக்கணும், ரெஸ்டாரண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அடிச்சிருக்கணும். இது வந்து நீங்கள் எந்த ஒரு இடத்துக்கும் நடமாடி, அதாவது போய் இப்போ கூடுதலாக டூரிஸ்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அல்ல யாரும் ஹோட்டல் வச்சுக்கிற நீங்கள் இதை வந்து உள்ளுக்கு சாப்பிட்டு கொண்டு நாங்கள் இப்போ நார்மலாக ஒரு டூரிஸ்ட் தலங்களுக்கு போய் வரக்கூடிய மாதிரி இருக்கு. முன் பக்கம் எல்லாம் பார்க்க உங்களுக்கு தெரியும், நல்ல அழகான தோற்றத்தில் இருக்குது. இந்த பஸ்ஸுக்கு இல்லை வராத மாதிரி ஒரு வெள்ளிரும்பு வேலைகள் செய்து, அதாவது ரேடியேட்டர் முன் இதெல்லாம் ஒரு ஹோட்டலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இது வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்துலேயும் ஹோட்டலுக்கு ஓடலாம். கூடுதலான ஆட்கள் இப்போ புது புது கண்டென்ட்டை தான் பார்ப்பினோம். என்ன மாதிரி இப்போ புதுசாக ஒரு விஷயம் என்று சொன்னால் கூட எல்லாரும் அதுக்கு நடமாடினோம். அதே மாதிரி இது ஒரு ரெஸ்டாரண்ட் தான் நீங்கள் செய்யலாம். இந்த பஸ்ஸை இது வந்து குறைஞ்ச விலைக்கு எடுக்கலாம், கதைச்சு எடுக்கலாம். இவர் சொல்கிற விலை 65 லட்சம், பேசி கதைச்சு எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பஸ் வந்து யாழ்ப்பாணம் நல்லூர் அடியிலான் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் ரெஸ்டாரண்ட் வச்சுக்கிறீர்கள் அல்லது வேறு இடத்துல, இது வந்து நடமாடும் ரெஸ்டாரண்ட். நீங்கள் இதில் வந்து பயணம் செய்து ரெஸ்டாரண்ட் நடத்தலாம். அது இன்னும் கொஞ்சம் விலாசமாக இருக்கும், அதாவது பேர் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட நீங்கள் ஒரே இடத்துல வச்சு இதை ரெஸ்டாரண்ட்டாக பாவிச்சு கொள்ளலாம். அதுக்குரிய சகல அனுமதியும் இருக்குது உங்களுக்கு. அதை விட இவர்கிட்ட இங்கிலாந்து லொரிகளும் நிற்கி. இந்த லொரிகள் பற்றி நாங்கள் விவரமாக இந்த வீடியோவில் பார்ப்போம். இங்கிலாந்துன்ற ஒரிஜினல் ஒஸ்டின் ரக சிறிய லொரியும் விற்பனைக்கு ஆயிருக்கு. இது வந்து 65ஆம் ஆண்டு இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட லொரி தான். இந்த லொரி பற்றி நாங்கள் ஓனருடைய கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். வணக்கம் பாஸ்.
ஓ, சொல்லுங்க.
என்னம்மா இப்போ இந்த ஒஸ்டின் தானே இது?
எல்டி வேணும், எல்டி இங்கிலாந்து வாகனம்.
ஒஸ்டினோட எல்டியா?
எல்டி வேன் தான் இந்த ஒரிஜினல் பேர்.
ஓ.
இங்கிலாந்து வாகனம்.
ஓ.
இது வந்து கிட்டத்தட்ட 1965ஆம் ஆண்டுக்கு மேலே வந்திருக்கு இலங்கைக்கு.
வந்திருக்குமோ?
ஓ, வந்து நாங்கள் அந்த காலத்துலேருந்து வேண்டி ஓடிக்கொண்டு இருந்தாங்க.
ஓ.
இப்போ தற்பொழுது இப்போ புது புது வாகனங்கள் வந்துட்டுது.
ஆமாம்,
ஆனாலும் இப்போவும் அது ரன்னிங் கொண்டு சொன்னா தான் நிற்கும்.
100க்கு 100 ரன்னிங் கண்டு தான்.
ரன்னிங் கொண்டு சொன்னா தான் இருக்குது. உங்களோட முந்தி இப்போ கடை சாமான்களோ சரி, வீட்டு சாமானோ சரி, எதுவும் இதுதான் அந்த காலத்தில் ஏற்றி ஓடின வாகனம்.
ஓ.
இப்போ நீங்கள் இப்போ மரக்கறி வியாபாரமோ இல்லாட்டி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறான்னு சொன்னால் இந்த வாகனத்தில் கொண்டே ஒரு தொழில் செய்கிற ஆட்களுக்கு நல்ல ஒரு உகந்த சாமான்.
சிறு தொழில் செய்கிறார்களுக்கு வந்தது.
இது வந்து நீங்கள் இப்போ பழைய மாடலில் கொண்டே ஒரு வியாபாரம் செய்தால் இந்த வாகனத்தின் காட்சியை பார்க்கவும் வியாபாரமும் செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ஆமாம்.
நீங்கள் ஒரு பார்ட்ஸ் எல்லாம் இங்கிலாந்து சாமான் என்னிட்ட இருக்குது.
ஓ, அதை விட இதுக்கு பார்ட்ஸுகள் எடுக்கக்கூடியதாக இருக்கு. ஓ,
இதுக்கு பழுது போகிறதுக்கு இன்னும் காலம் இருக்குது. 100 வருஷம் சென்றாலும் இது பழுதா போகாது.
பழுதா.
என்று பொடியை பழையல் இது பழையல் அதில் பொடி தானே, பொடியை நாங்கள் பழுதா போனாலும் பழையல் மாற்றி மாற்றி செய்து செய்து ஓடலாம்.
மற்ற இதெல்லாம் அந்த முந்தி வந்த லைட்டுகள் இங்கிலாண்டோட செய்து ஓடக்கூடியதா.
மற்றபடி வாகனம் அந்த மாதிரியே இருக்குமே இவ்வளோ காலத்துக்கு.
அதை விட இது என்ன ஒன்று இருக்கா உங்களை ரெண்டு அணிக்கு?
இன்னும் ஒரு வாகனம் நிற்கிது. இப்போ 4 இருந்தது என்னட்ட, நான் 2 வித்துட்டேன்.
ஓ. ஓ.
இப்போ இன்னும் 2 வாகனம் இருக்குது.
ஓ.
மற்றது கொஞ்சம் ஒரு 11 லட்சம் போட்டிருக்கேன் அதுக்கு.
ஓ, அதுவும் இதே மாதிரி தான்.
அதையும் இதே மாதிரி தான் கொஞ்சம் மாடல் இப்போ செய்திருக்கிறாங்க அதுக்கு.
ஓ.
அதையும் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்துட்டு விலை தேடினா ரெண்டையும் எடுத்து கொண்டு போனாலும்
ஓ, அதை விட இல்லை மர பொடி நல்ல ஒரு நீட்டான முறையில இருக்கு. அதை விட டயர் வந்து அரை கண்டிஷன் டயர்களோட இருக்குது. ஒரிஜினல் வந்த மாதிரியே இருக்குது. ஒரிஜினல் இவன் வந்து இந்த லொரியை செய்யலை, 65ஆம் ஆண்டுக்கு பிறகு செய்யாத மாதிரி இருக்குது. உங்களுக்கு தெரியும், எல்லாம் பேஸ்ட் வச்சபடியே இருக்குது, ஒன்றும் செய்யலை. அதை விட நீட்டான முறையில் இருக்குது, ஒரிஜினலாக இருக்கு.
ஒரிஜினல் நீட்டாக நிற்கிது. ஒரிஜினல் இதோட நிற்கிது. நீ இருக்கு, நீ வடிவா பெயிண்ட் கடையில் அடிச்சு ஷோ பண்ணி ஓடலாம். நல்ல வடிவா
மற்றது வந்து இப்போ இதுக்கு வந்து எவ்வளோ லோட் போடலாம்?
லோட்டு 60 அந்த 80 அந்த லோட்டு போடலாம்.
ஆ,
60க்கு மேலே போடலாம். 60 அந்த லோட்டு போடலாம்.
லோட் போடக்கூடியதாக இருக்குது.
ஓ,
மற்ற இதுகள விலையை இருக்கா சொல்கிறீங்களா? இது என்ன விலை என்ன மாதிரி?
இதுக்கு வந்தோன்னே நான் 16 லட்சம் போட்டிருக்கிறேன்.
ஓ.
நீங்கள் பார்த்து காய்ச்சி பேசி செய்யலாம். வந்து நேரடியாக வந்தால் ஒரு வெளியாக காய்ச்சி பேசி கொடுப்போம்.
ஆ, இது வந்து 16 லட்சம். இதே மாதிரி என்ன ஒன்று இருக்குது 11 லட்சம்.
இன்னொன்று அது 11 லட்சம்.
ஒரு ஓடி பார்ப்போம், ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி பாருங்க பார்ப்போம் எப்படி நிலப்பாடுன்றதை பார்ப்போம்.
ஓடி ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். எப்பவும் அது ஓடிக்கொண்டே இருக்கேன்.
அடித்த உடனே ஸ்டார்ட். ஒரு புது லொரி மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். அடித்த உடனே ஸ்டார்ட். 65ஆம் ஆண்டு ஒரு இங்கிலாண்டோட லொரி 26 சிறு 86 13. அதை விட ஓடியும் பார்ப்போம். ஒரு ஓடி பார்க்க காட்டுங்க அவர். அதை விட பாருங்க எப்படி லொரி நல்ல கண்டிஷனில் நிற்குது. உங்களுக்கு குறைஞ்ச விலையில சிறு, அதாவது உள்ளூர் ஓட்டங்களுக்கு இன்னும் உகந்ததாக இருக்கு. அப்படியே ரிவர்ஸில் போகுது லொரி. வந்து 100க்கு 300 வீதம் குறை சொல்கிற மாதிரி இல்லை, நல்லா இருக்குது. நாங்கள் பழைய லொரி என்று சொல்கிறது தான் நல்லா இருக்குது லொரி. இந்த லொரி வந்து யாழ்ப்பாணம் ஆரியகுளத்தில் சன்னதி முருகன் ஆட்டோ சேல்ஸ்லாம் விற்பனைக்காக இருக்குது. சன்னதி முருகன் ஆட்டோ பார்ட்ஸ் கடை. அதாவது உங்களை தொடர்பு கொள்கிறோன்னா உங்கள் நம்பரை போடுறோம்.
போகணும்.
இது வந்து ஆரியகுளம் சந்தி தானே?
யாரோட சந்தில சந்தை முருகன் கடைக்கு வர
சன்னதி முருகன். அதாவது நோ லிமிட்டுக்கு முன்னுக்கு. அது சொல்றது என்ன இலகுவா இருக்கு. நோ லிமிட்டுக்கு முன்னுக்கு பாருங்க, லொரியை நீட்டான முறையில் இருக்கு. அதே மாதிரி இதே மாதிரி ரெண்டு லொரி இருக்கு. உங்களை விரும்பின லொரியை பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். மேலதிக தகவலுக்கு ஓனர்ட்ட நம்பரை போடுறேன். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.